பிறைவெளியின் பிரகாசத்தில் பேசுவோம். நமது சமூகத்தின் கலை, இலக்கியம், கலாசாரம், பண்பாடு, கல்வி, இயற்கை, மண்வாசனை இவை குறித்த ஆளுமைகளின் அனுபவங்களை பகிர்ந்து கொள்கின்ற மற்றொரு நிகழ்ச்சியினூடாக நேயர்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். அனைவருக்கும் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. இன்று நமது சமூகத்தில் பல்வேறு விடயப்பரப்பு தொடர்பான ஆளுமைகள் இருக்கின்றார்கள். அவர்களது ஆளுமைகளை, அனுபவங்களை பகிர்ந்து கொள்வதனூடாக ஒரு விழிப்புணர்வு ஊட்டவே நாங்கள் முயல்கின்றோம். இந்த வாரம் நாங்கள் இயற்கையின் மீது கவனம் செலுத்த இருக்கின்றோம். இயற்கை என்பது இறைவனின் அருட்கொடை. அல்லாஹ் அழகானவன், அழகையே விரும்புகின்றான் என்கின்ற கூற்று நம் எல்லோருக்கும் தெரிந்த ஒன்றுதான். இயற்கையும் மனிதனும் சமரசம் செய்து கொள்கின்ற இடத்தில்தான் மனிதருக்கு இயற்கையும் இயற்கைக்கு மனிதனும் ஒத்தாசையாக இருக்க வேண்டும் என்ற கருத்து இருக்கின்றது. உண்மையில் இயற்கை மனிதனுக்கு கொடுத்திருக்கின்ற கொடை என்பது அளப்பரியது. அதை சரியாக பயன்படுத்துகின்ற போதுதான் மனுக்குலம் உய்வடையும் என்பதையும் நாம் மறந்துவிட முடியாது. இன்றைய நிகழ்ச்சியில் இது தொடர்பான கவனக்குவிப்பை மேற்கொள்வதற்காக நிகழ்ச்சியின் ஆளுமையாக கலையகம் வருகை தந்திருக்கின்றார் கொழும்பு பல்கலைக்கழகத்தினுடைய புவியியல் துறை பேராசிரியர் ஃபரீனா ருஷைக் அவர்கள். அவர்களை அன்போடு வரவேற்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் பேராசிரியர் அவர்களே.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
கொழும்பு பல்கலைக்கழகத்தினுடைய புவியியல் துறை பேராசிரியராக செயல்படுகின்ற ஃபரீனா ருசைக் அவர்களே, நீங்கள் ஊடகத்துறையிலே வானொலி, தொலைக்காட்சி என பல ஊடகங்கள் ஊடாக நீங்கள் இயற்கை தொடர்பான ஒரு சமூக செயற்பாட்டாளராகவும் இருக்கின்றீர்கள் என்பதை நாங்கள் அறிவோம். அந்த வகையிலே முதலிலே நாங்கள் இயற்கை ஒரு கொடையாக இருக்கிறது. இந்த சுற்றுப்புற சூழல் என்பது மனிதனுடைய வாழ்க்கைக்கு மிக இன்றியமையாத ஒன்றாக இருக்கிறது. இவை பற்றி ஒரு அறிமுகத்தை முதலிலே நீங்கள் சொல்ல வேண்டும்.
ஓ ஒரு சிறந்த தலைப்பு கூடாக நாங்கள் இன்றைய கலந்துரையாடலை வைத்திருக்கின்றோம். உண்மையிலேயே இயற்கை எமக்கு இறைவன் கொடுத்த ஒரு அருட்கொடையாக காணப்படுகின்றது. எனவே இந்த அருட்கொடையை நாம் எவ்வாறு பயன்படுத்த வேண்டும், எவ்வாறு அதை பாதுகாக்க வேண்டும் என்கின்ற விடயத்தில் நாம் சரியாக நடந்து கொள்கின்றோமா என்கின்ற ஒரு வினாவுக்கு உரிய ஒரு விடயமாகத்தான் காணப்படுகின்றது. உண்மையிலே இயற்கையில் இருக்கின்ற ஒவ்வொரு அங்கங்களும், அங்கிருக்கின்ற உயிர்கோளம், நீர்க்கோளம், நிலக்கோளம், இப்படி ஒவ்வொரு விடயங்களும் மனித வாழ்க்கைக்கும், அதாவது மனிதன் உயிர் வாழ்கின்ற மனிதனுக்கும் ஏனைய உயிரினங்களுக்கும் மிக மிக இன்றியமையாததாக காணப்படுகின்றது. இன்று நாங்கள் பார்க்கின்றோம், இது தொடர்பாக, இந்த இயற்கை தொடர்பாக, சுற்றுப்புற சூழல் தொடர்பாக இன்றைக்கு பல்வேறு கோணங்களிலும் பல்வேறு உச்சி மாநாடுகள், பல்வேறு கலந்துரையாடல்கள் இடம்பெற்ற வண்ணம் இருக்கின்றது. ஏன் அது அப்படி என்று சொன்னால், இந்த இயற்கை இறைவன் எமக்கு தந்திருக்கின்ற இந்த அருட்கொடையை நாம் சரிவர பயன்படுத்தாததன் காரணமாக ஏற்பட்டுள்ள விளைவுகள் தொடர்பாகவும், அந்த விளைவுகளை நாம் எவ்வாறு அந்த விளைவுகளால் ஏற்படக்கூடிய விபரீதங்களை எவ்வாறு குறைக்கலாம், எவ்வாறு இந்த இயற்கையை நாம் முகாமை செய்ய வேண்டும் என்கின்ற அடிப்படையில் இன்றைக்கு பல்வேறு கோணங்களிலேயும் உலக மகாநாடு, உச்சி மகாநாடுகள் நாடு வாரியாகவும் பொதுவாகவும் இவை இடம்பெற்று வருகின்றது. எனவே எமக்கு தெரியும், இறைவன் எமக்கு தந்திருக்கின்ற நதியாக இருக்கலாம், வன போர்வையாக இருக்கலாம், நிலமாக இருக்கலாம், இப்படி ஒவ்வொரு விடயங்களையும் நாங்கள் பார்க்கின்ற போது, அதாவது சூழல் தொகுதியை எடுத்துக்கொண்டால் அதில் பல்வேறு கோணங்கள், பல்வேறு வகைகள் காணப்படுகின்றது. இவை இன்றைக்கு மனிதன் தன்னுடைய தேவைகளை நிறைவேற்றி கொள்வதற்காக வேண்டி அவன் இவற்றினை அபரிவிதமாக பயன்படுத்துகின்றான். இவ்வாறு அபரிவிதமாக அவன் பயன்படுத்துகின்ற போது அந்த இயற்கையினால் ஏற்படக்கூடிய அந்த சீற்றங்களுக்கு நாம் முகம் கொடுக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். எனவே இந்த இயற்கையினுடைய முக்கியத்துவம் தொடர்பாக நான் நினைக்கிறேன், ஒவ்வொரு ஜீவனும் ஒவ்வொரு மனிதனும் நாம் இது தொடர்பாக நல்ல முறையில் அதனுடைய முக்கியத்துவத்தை புரிந்து, அதே போல அந்த இயற்கை எமது சுற்றுப்புற சூழலை நாம் எவ்வாறு பாதுகாக்க வேண்டும், அவ்வாறு நாங்கள் பாதுகாப்பதன் மூலம் எமக்கும் எமதுடைய அதாவது உயிர் வாழுகின்ற அனைத்து ஜீவராசிகளுக்கும் அது எவ்வளவு பயனளிக்கும், அதே நேரம் நாம் அவற்றினை சரியான முறையில் பாதுகாக்காத விடத்து எமக்கு ஏற்படுகின்ற தீங்குகள் என்ன என்கின்ற விடயம் தொடர்பாக நான் நினைக்கிறேன் இது ஒரு பரந்த தலைப்பாக காணப்படுகின்றது. எனவே நாங்கள் முடியுமான வரையில் ஒவ்வொரு விடயங்களையும் அலசி ஆராய்வதை எப்படி என்று சொன்னாலும், பொதுவாக நாம் இது தொடர்பாக இந்த சுற்றுப்புறச் சூழல், அதே போல் இயற்கையினுடைய இந்த கொடைகளை நாம் பாதுகாப்பது தொடர்பாக, இதனுடைய முக்கியத்துவம் தொடர்பாக நாம் இந்த இடத்தில் முக்கியமான ஒரு விடயத்தை குறிப்பிட வேண்டும். உண்மையாகவே குர்ஆன், ஹதீஸ் என்கின்ற விடயங்களை நாங்கள் பார்க்கின்ற போது அங்கு திட்ட தெளிவாக கூறப்பட்டிருக்கின்றது. இயற்கையில் இருக்கின்ற ஒவ்வொரு பறவைகள் தொடர்பாக, இயற்கையில் காணப்படுகின்ற வேறுபட்ட மிருகங்கள் தொடர்பாக, இயற்கையில் காணப்படுகின்ற மரங்கள், அதிலேயும் ஒவ்வொரு மரங்களினுடைய அது சில நேரம் அதனுடைய பயன்கள் ஒவ்வொன்றை நாங்கள் பார்க்கலாம். சில நேரம் அந்த மர இனங்கள் எமக்கு பயனில்லாத போன்றிருக்கும், ஆனால் அது அந்த சூழல் தொகுதியில் அது பெரிய ஒரு பங்களிப்பை செய்கின்ற ஒரு இனமாக காணப்படும். எனவே இது தொடர்பாக ஒவ்வொரு மனிதனும் இந்த சூழல்ல காணப்படுகின்ற அருட்கொடைகள் தொடர்பாக புரிந்து உணர்வோடு செயற்படுவதோடு அவற்றை பாதுகாத்து நாங்கள் எதிர்கால சந்ததிகளுக்கும் அதை நாங்கள் பாதுகாக்க வேண்டும் என்கின்ற ஒரு கட்டாய நிலையில் நாம் இன்று காணப்படுகின்றோம்.
மிக முக்கியமான விடயத்தை பேசிக் கொண்டிருக்கிறீர்கள் பேராசிரியர் பரீனா றுஸைக் அவர்களே. மனிதன் இயற்கையிடமிருந்து அதிகமாக அபரிவிதமாக அவன் பெற்றுக்கொள்கிறான். பெற்றுக்கொள்கின்ற போது இயற்கை சீற்றமடைகின்ற ஒரு சூழல் உருவாகின்றது. இந்த சமநிலையற்ற தன்மைதான் இன்று உலகப்பரப்பு எங்கும் அனர்த்தங்கள் ஏற்படுவதற்கு அடிப்படை காரணமாக இருக்கின்றது. உலக வரைபடம் என்பது பல்வேறுபட்ட புவியியல் தோற்றங்களை அடித்தளமாக கொண்ட அடிப்படையாக கொண்ட ஒன்று. பல்வேறுபட்ட சூழல் தொகுதிகளையும் உயிர்களையும் கொண்ட ஒரு தொகுதியாக இந்த உலக இயங்கியல் என்றதை இறைவன் படைத்திருக்கின்றான். ஒவ்வொரு உயிர்களுக்கும் ஒவ்வொரு விதமான வாழ்வியல் கோலத்தை அவன் படைத்திருக்கின்றான். இந்த இயற்கை அனர்த்தம் ஏற்படுதல் என்பது தொடர்பாக, இந்த இடர் ஏற்படுவது தொடர்பாக அல்லது அதீத இடர் ஏற்படுவது தொடர்பாக இவை இந்த இந்த சந்தர்ப்பங்களில் எவ்வாறு மனிதன் முகம் கொடுக்கிற ஒரு சூழல் தேவைப்படுகிறது. ஆகவே இவை பற்றி நீங்கள் சொல்ல வேண்டும்.
ஓ நிச்சயமாக இது இன்றைய காலகட்டத்தில் மிகவும் காலத்துக்கு ஏற்ப ஒரு தலைப்பாக காணப்படுகின்றது. எமக்கு தெரியும், கடந்த மாதம், அதாவது கடந்த மாதம் என்று சொல்வதை விட தற்போது போய்கொண்டிருக்கின்ற இந்த இடர், அதாவது பேரிடர் என்று சொல்லலாம், இடர் என்று சொல்வதை விட நாம் இந்த இடத்தில் ஒரு தெளிவை புரிந்து கொள்ள வேண்டும். தெளிவாக இயற்கை, அதாவது நாங்கள் ஹசார்டஸ், அதே போல டிசாஸ்டர், அதாவது இடர் பேரிடர். எப்பவுமே இயற்கையில் இடர் ஏற்படத்தான் செய்யும். ஹசார்ட் அதாவது இயற்கை ஆங்காங்கே வெள்ளப்பெருக்காக இருக்கலாம், புவி நடுக்கமாக இருக்கலாம், மண் சரிவாக இருக்கலாம். இயற்கையினுடைய சில தொழிற்பாடுகளின் காரணமாக அந்த இடர்கள் ஆங்காங்கே ஏற்படும். அது இயற்கையினுடைய செயல். அதே நேரம் இந்த இயற்கையாக ஏற்படுகின்ற இந்த இடரை பேரிடராக மாறுவதற்கு, அதனை மாற்றுவதற்கு இந்த மனித செயற்பாடுகள் காரணமாக இருக்கின்றன. இங்கு நாங்கள் பார்க்க வேண்டும், இன்றைக்கு உலகளாவிய ரீதியில் நாங்கள் பார்க்கின்ற போது நாங்கள் பார்க்கலாம், அதிகமாக அதாவது எர்த்குவேக் வலயம் என்று சொல்லுவோம், புவி நடுக்க வலயம் என்று சொல்லி போட்டு இந்தோனேசியா, ஜப்பான் போன்ற நாடுகளினுடைய அமைவிடமே அந்த புவி நடுக்க வலயத்துக்கு அமைவாகத்தான் காணப்படுகின்றது. எனவே அந்த நாடுகள் அடிக்கடி அப்படியான இயற்கை இடர்களுக்கு முகம் கொடுக்கின்றார்கள், அதாவது சுனாமி, அதே போல நிலநடுக்கம் போன்றவைகளுக்கு. அதே போல நாங்கள் பார்க்கலாம், குறிப்பாக ஆசிய நாடுகளை எடுத்துக்கொண்டால் வெள்ளப்பெருக்கு, நில வழுக்கல், நிலச்சரிவு, அதே போல மண் அரிப்பு, இப்படியான, அதே போல கோஸ்டல் இரோஷன், கடற்கரையோர அரிப்பு, இப்படி பல்வேறுபட்ட இயற்கை அனர்த்தங்கள் இன்றைக்கு உலகளாவிய ரீதியில் பரந்துபட்டு காணப்படுகின்றது. இந்த இடத்தில் நான் நினைக்கிறேன், இலங்கை தொடர்பாக நாங்கள் கதைக்கின்ற போதே இலங்கையில் கூடுதலாக வெள்ளப்பெருக்கு, நிலச்சரிவு, அதே போல வறட்சி, இப்படியான சூறாவளி போன்ற இயற்கை அனர்த்தங்கள் மலிந்து காணப்படுகின்றது. அதிலேயும் நாங்கள் பார்க்கலாம், இலங்கையின் புவியியல் ரீதியிலான கண்ணோட்டத்தை நாங்கள் நோக்குகின்ற போது கிழக்கு, வடகிழக்கு போன்ற மாகாணங்கள் அதிகம் இந்த சூறாவளி போன்ற காற்றோடு தொடர்பற்ற அந்த அனர்த்தங்களுக்கும் அதே போல வெள்ளப்பெருக்கு போன்ற அனர்த்தங்களுக்கும் அடிக்கடி முகம் கொடுக்கின்ற ஒரு பிரதேசமாக காணப்படுகின்றது. தற்போது போய்கொண்டிருக்கிற, அதாவது கடந்த வாரத்திலிருந்து அதிகமாக நிகழ்ந்து கொண்டு வரு இருக்கின்ற இந்த வெள்ள அனர்த்தம் சுமார் இலங்கையில் பதின் பனிரெண்டு மாவட்டங்களில் பெரும் பாதிப்பை ஏற்படுத்திய ஒரு அனர்த்தமாக காணப்படுகின்றது. எனவே இலங்கையில் அதிகமாக இந்த அனர்த்தங்கள் என்று நாங்கள் பார்க்கின்ற போது வெள்ள பெருக்குத்தான், வெள்ள அனர்த்தம்தான் பெரும் இடத்தை வகிக்கின்ற ஒரு அனர்த்தமாக காணப்படுகின்றது. எனவே நாங்கள் பார்க்கலாம், வெள்ளம் எப்போதும் அதிகரித்த வெள்ளம், அதிகரித்த மழை பெய்கின்ற போது வெள்ளம் ஆங்காங்கே வருவதற்கு சாத்தியங்கள் இருக்கின்றது. ஆனால் இங்கு அதிகரித்த மழை பெய்கின்ற போது அந்த வெள்ளம் இடராக இருக்கின்ற அந்த வெள்ளம் பேரிடராக மாறுவதற்கு இந்த மனிதனுடைய செயற்பாடுகள் காரணமாக இருக்கின்றன. உதாரணமாக நாங்கள் எடுத்துக்கொள்வோமே ஆனால் அதிகமாக வெள்ள, அதாவது மழை நீர் வடிந்து போய் தேங்குகின்ற இடமாக பள்ளத்தாக்கள் காணப்படுகின்றன, ஈர நிலங்கள் காணப்படுகின்றன. ஆனால் இன்றைக்கு மனிதன் தனது அபிவிருத்தி நடவடிக்கைகளுக்காக வேண்டி என்ன செய்கின்றான்? இந்த ஈர நிலங்களையும் தாழ் நிலங்களையும் நிரப்பி கட்டிட நிர்மாண வேலைகள், அதே போல கைத்தொழில் நடவடிக்கைகள், அதே போல வீதி விஸ்தரிப்பு நடவடிக்கைகள், இப்படி இன்னும் எத்தனையோ விதமான அபிவிருத்தி நடவடிக்கைகளுக்கு அந்த நிலங்கள் பயன்படுத்தப்படுகின்றன. எனவே இயற்கையாக பெய்கின்ற அந்த மழை நீர் எங்கு போகும்? இறுதியாக அவன் கட்டியிருக்கின்ற வீடுகளுக்கும் கட்டிடங்களுக்கும் உள்ளதான் அது போகும். ஏன்னா நீர் எப்போதுமே பள்ளத்தை நோக்கித்தான் ஓடும். எனவே நாங்கள் பார்க்கலாம், இலங்கையில் பாரிய அபிவிருத்தி நடவடிக்கைகள் ஒன்றாக இந்த எக்ஸ்பிரஸ் வேஸ் வீதி விஸ்தரிப்பு நடவடிக்கைகள் நாங்கள் கேட்கின்றோம். அதாவது செய்திகள் நூடாக ரூபவாகினி, அதே போல வானொலிகள் செய்திகளினூடாக இந்த மழை காலங்களில் பல எச்சரிக்கை துணிகளையும் அதே போல சேதங்களையும் நாங்கள் பார்க்கின்றோம், கேட்கின்றோம். குறிப்பாக நாங்கள் பார்க்கலாம், சில இடங்களில் எங்களுக்கு அந்த நேரத்தில் வாகனங்களை செலுத்த முடியாத ஒரு கட்டம், அதே போல வீதி விபத்துக்கள் அதிகரித்து கொண்டு காணப்படுகின்றன. எனவே கடந்த வருடங்களை நாங்கள் ஒப்பிடுகின்ற போது இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நான்கு வருடங்களை நாங்கள் பார்க்கின்ற போதே இந்த இயற்கை அனர்த்தங்களினால் ஏற்படக்கூடிய சேதங்கள், குறிப்பாக உயிர் சேதம், உடைமை சேதங்கள் அதிகரித்த வண்ணம் தான் காணப்படுகின்றன. எனவே இவ்வாறு இந்த இயற்கை இடர்களை பேரிடர்களாக மாற்றுவதற்கு இந்த மனிதன் எமக்கு அருளப்பட்ட அந்த அருட்கொடையை நாங்கள் சரிவர பயன்படுத்தாமல் தனது ஆசையை, தனது தேவையை நிறைவேற்றி கொள்வதற்காக வேண்டி அவன் அந்த இடத்தில் சூழலினுடைய நலத்தை, சூழலினுடைய ஆரோக்கியத்தை அவன் பார்க்காமல் வெறுமனே பொருளாதார நலனை கருத்தில் கொண்டு அப்படியான நடவடிக்கை திட்டங்கள் மேற்கொள்ளப்படுகின்ற போது இன்றைக்கு நாங்கள் முகம் கொடுத்து கொண்டிருக்கின்ற இந்த பேரிடர்களுக்கு நாம் சமூகம் என்ற அடிப்படையில், நாடு என்ற அடிப்படையில் எல்லா மக்களும் அல்லலுற்று கொண்டு காணப்படுகின்றோம். நான் இன்றைக்கு பார்த்தேன், இலங்கை அரசாங்கம் இன்றைய புள்ளி விபர அதாவது இன்றைக்கு காணப்பட்ட அந்த பத்திரிகை செய்தியினூடாக நானூற்றி எழுபத்தி மூன்று மில்லியன் ரூபாக்களை இந்த அனர்த்த நிவாரணத்துக்காக வேண்டி செலவழிச்சிருக்கின்றது. இந்த எதை நாங்கள் பார்க்க வேண்டும் என்று சொன்னால், இப்படியான இடர்கள் பேரிடராக மாறுகின்ற போது அரசு தனது நிதியை அபிவிருத்தி நடவடிக்கைகளுக்காக வேண்டி ஒதுக்கியிருக்கின்ற நிதியை இப்படியான அனர்த்த வேலைகளுக்கு ஒதுக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு உட்படுகின்றது. எனவே நாடு தொடர்ந்தும் அபிவிருத்தி அடைந்து வரும் நாடாக, குறைவிருத்தி நாடாக இடம்பெறுவதற்கு இந்த அனர்த்தங்கள் அதிகரித்து செல்வதும் ஒரு காரணமாக இருக்கின்றது. எனவே நாடு, மக்கள், சமூகம் என்ற அடிப்படையில் நாங்கள் ஒவ்வொருவரும் சிந்திக்க வேண்டும். இந்த அனர்த்தங்கள் இயற்கையாக ஏற்படக்கூடிய இந்த இடர்களை இடர் என்ற அடி மட்டத்தில் நாங்கள் நிறுத்தி கொள்ள முடியுமான அளவில் நாங்கள் நிறுத்தி கொள்வோமே ஆனால் உண்மையிலேயே எங்களது உடைமை, உயிர் சேதங்களை பாதுகாப்பதோடு நாட்டினுடைய அபிவிருத்திக்கு நாங்கள் பங்காற்றக்கூடிய மக்களாக மாறக்கூடியதாக இருக்கும்.
மிக முக்கியமான விடயப்பரப்பு தொடர்பாக விரிந்து பேச வேண்டிய விடயப்பரப்பு தொடர்பாக நீங்கள் குறிப்பிடுகின்றீர்கள். உண்மையில் இடர் முகாமைத்துவம் என்கின்ற ஒரு விடயம் இருக்கின்றது. இந்த இடர் முகாமைத்துவத்துக்கு முன்னதாக நீங்கள் குறிப்பிட்டது போல இந்த இடர் ஏற்படுவது தொடர் ஏற்படுகின்ற போது நாட்டினுடைய சகல துறைகளிலும் அது பாதிப்பு ஏற்படுத்துவதாக இருக்கின்றது. அபிவிருத்தியிலே பாதிப்பு ஏற்படுவதாக இருக்கிறது. நாடு அபிவிருத்தி அடைந்து கொண்டிருக்கிற நாடாகவே தொடர்ந்து இருக்க வேண்டிய சூழல் இருக்கிறது என்பதாக நீங்கள் குறிப்பிடுகிறீர்கள். ஆக இந்த இந்த மக்கள் இந்த இயற்கையை முகாமை செய்து கொள்வதற்காக இடர் வருவதற்கு முன்னர் அல்லது பேரிடர் வருவதற்கு முன்னர் முகாமை செய்து கொள்வதற்காக அரசாங்கம் என்ற வகையில், விழிப்புணர்வு அமைப்புகள் என்ற வகையில், சமூக நிறுவனங்கள் என்ற வகையில் இலங்கையில் போதிய அளவு ஏற்பாடுகள் இருக்கின்றன இருக்கின்றனவா என்பது பற்றியும் நீங்கள் குறிப்பிட வேண்டும். இந்த மக்களை விழிப்புணர்வு ஊட்டி பேரிடர் ஒன்று ஏற்படாது தடுப்பதற்காக சட்ட ரீதியாகவோ அல்லது நிர்வாக ரீதியாகவோ ஏதாவது ஏற்பாடுகள் இலங்கையில் போதிய அளவு இருக்கிறதா, அல்லது அதனுடைய அதை ஒழுங்குபடுத்துவதற்கு என்ன செய்யலாம் என்பது தொடர்பாகவும், மக்கள் விழிப்புணர்வு வருவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பது தொடர்பாகவும் சொல்ல வேண்டும்.
ஓ நிச்சயமாக நான் ஏலவே குறிப்பிட்டது போன்று இந்த பேரிடர்களை இடர்கள் என்ற மட்டத்தில் நாங்கள் வைத்துக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் இண்டிவிஜுவல், தனிப்பட்ட நபர்கள் என்ற அடிப்படையில் நாம் ஒவ்வொருவரும் மனதுக்கெடுத்து செயற்பட வேண்டும். இதை யாராவது சொல்லி, அப்படி இல்லாட்டி நிறுவனங்கள் மாத்திரம், அப்படி இல்லாவிட்டால் ஒரு மைய மத்திய அரசாங்கத்தினுடைய துணையினால் இந்த பேரிடர்களை இடர்களாக மாற்ற முடியாது. எனவே ஒவ்வொரு நபர்களுக்கும் கடமை இருக்கின்றது, கடப்பாடு இருக்கின்றது. நான் இந்த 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 பிரதேசத்தில், இந்த நாட்டில் வாழுகின்றேன், எவ்வாறு என்னால் முடிந்த வரையில் இந்த சூழலை பாதுகாக்கலாம், இடர்களை பா இடர்களை நாங்கள் குறைத்து கொள்ளலாம் என்ற அடிப்படையில் சிந்திக்கக்கூடியவனாக ஒவ்வொரு நபர்களும் காணப்படுகின்றார்கள். குறிப்பாக அதிகமாக எமது மக்களுக்கு இந்த இடர்கள் பேரிடர்களாக மாறுவது எவ்வாறு என்ற விடயங்கள் தொடர்பான போதிய அளவுக்கு விழிப்பூட்டல், அறிவூட்டல் இல்லை. அது தொடர்பாக தொடர்ந்தேர்ச்சியாக பாடசாலை மட்டத்தில், அதே நேரம் ஏனைய அதாவது பொதுமக்கள் உடைய காதுகளுக்கு போய் எட்டக்கூடிய விதத்தில் இது தொடர்பான விழிப்பூட்டல் நடவடிக்கைகள், நிகழ்ச்சிகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் தொடராக. பொதுவாக நாங்கள் இலங்கையில் பார்க்கின்றோம், ஏதாவது ஒரு அனர்த்தம், இது இலங்கைக்கு இன்றைக்கு நேற்றைக்கு வரக்கூடிய ஒரு அனர்த்தமும் அல்ல, பேரிடரும் அல்ல. எனவே எப்போதுமே நாங்கள் இன்னமும் நித்திரை செய்து கொண்டிருக்கிறோமா என்பதுதான் எனக்கும் இருக்கின்ற ஒரு வினாவாக காணப்படும். அதாவது எப்பவுமே இந்த பேரிடர் வந்ததுக்கு பிறகுதான் எல்லாரும் கொஞ்சம் கண்ணை விழிப்பார்கள். ஆஹ் அதுக்கு பிறகு சட்டத்திட்டங்களை போடுவார்கள், கொஞ்சம் அது தொடர்பாக கதைப்பார்கள், திருப்பி இன்னொரு நாள் பேரிடர் வரக்கூட தான் திருப்பியும் அவர்கள் விழிப்பார்கள். எனவே பொதுவாக இலங்கை போன்ற நாடுகளில், குறிப்பாக நாங்கள் இலங்கை எடுத்துக்கொண்டால் இலங்கையில் இந்த வெள்ள அனர்த்தம், அதே போல மண் சரிவு போன்றவைகள் அடிக்கடி வரக்கூடிய ஒன்று. அதே போல் எங்களுக்கு தெரியும், இலங்கை வந்து அதிகம் பருவப்பெயர்ச்சி மழைக்கு உட்படுகின்ற ஒரு நாடு. எனவே இந்த பருவப்பெயர்ச்சி மழை காலங்களில் இப்படியான அனர்த்தங்கள் ஏற்படுமாக இருந்தால் அதற்கு முன்கூட்டியே நாம் வாழுகின்ற பிரதேசம் எப்படியான தன்மை கொண்டது, பள்ளத்தாக்கான பிரதேசமா, மேடு பள்ளமான பிரதேசமா, இப்படி என்கின்ற விடயத்தில் அந்த குறிப்பிட்ட நபர்கள் வாழுகின்ற மக்கள் போதிய அறிவு கொண்டவர்களாக காணப்பட வேண்டும். சில நேரம் நாங்கள் பார்க்கின்றோம், அதிகமாக இந்த மக்கள் தவறுகளுக்கு தெரியும் தான் வாழுகின்ற பிரதேசம் தாழ்ந்த பிரதேசம், தாழ்வான பிரதேசமாக இருக்கின்றது, அதிகம் மழை பெய்தால் அதிகம் சீக்கிரம் அந்த பகுதி வந்து வெள்ள அனர்த்தத்துக்கு உட்படும். எனவே நான் எப்படி என்னுடைய உயிர் உடைமைகளை பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்ற விடயத்தில் அவன் இன்னமும் சிந்திக்கிறவனாக காணப்படவில்லை. இன்னமும் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற வீடுகளுக்கு இரண்டு அடி மூன்று அடிக்கு நீர் வரும் வரைக்கும் அவர்கள் அப்படியே இருப்பார்கள். எனவே இந்த இடத்தில் தான் வாழுகின்ற அந்த நபர்கள், குடும்பங்கள் சிந்திக்க வேண்டும். நான் நில வழுக்கலுக்கு உட்படுகின்ற பிரதேசங்களில், மலை சரிவான பிரதேசங்களில் நான் வாழ்பவனாக இருந்தால் எனது கட்டிட நிர்மாண நடவடிக்கைகள் எவ்வாறு மேற்கொள்ள வேண்டும், முதல் கண்ணோட்டம். நாங்கள் பார்க்கலாம், அதிகமாக இந்த மலைநாட்டு பகுதிகளுக்கு போகின்ற போது சில வீடுகள் தொங்கி நிற்கும், இப்ப விழும் இன்னும் கொஞ்சத்தில் விழும் என்கின்ற அடிப்படை அந்த அளவுக்கு அவர்களுடைய அந்த இன்றைக்கு நாங்கள் பார்க்கலாம், அந்த எம்பிஆர்ஓன்னு சொல்லப்படுகின்ற தேசிய கட்டிட நிர்மாண நிறுவ நிறுவனம் இன்றைக்கு சில இடங்களை அந்த எச்சரிக்கை ஏரியாக்களாக அதை என்ன டிக்ளேர் பண்ணியிருக்கிறாங்க அந்த வலயங்கள். அதே நேரம் சாய்வு நில பிரதேசங்களில் எவ்வாறு கட்டிடங்கள் நிர்மாணிக்கப்பட வேண்டும் என்கின்ற அந்த கிரைட்டேரியா, அந்த கைட்லைன்ஸ், வழிகாட்டல்கள் காட்டப்படுகின்றது. எனவே அவற்றை கட்டாயம் பின்பற்ற வேண்டும். ஏண்டா நாங்கள் அவ்வாறான விடயங்களை நாங்கள் பின்பற்றினால் ஓரளவுக்கு அங்கு நிலைபேண் தன்மையை நாங்கள் அந்த வாழ்கின்ற பிரதேசத்தில் கடைபிடிக்க கூடியதாக இருக்கும். எமது உடைமை உயிர் சேதங்களை பாதுகாக்கக்கூடியதாக இருக்கும். அதே நேரம் நாங்கள் பார்க்கலாம், அதிகமாக இலங்கைக்கு ஏற்படுகின்ற பேரிடர்கள் வந்து அந்த ஏன்னா மீட்டியலாஜிக்கல் அண்ட் ஹைட்ரலாஜிக்கல், அதாவது காலநிலை வானிலையோடு தொடர்பான இடர்களாகத்தான் கூடுதலாக காணப்படுகின்றது. எனவே இந்த இடத்தில் நான் குறிப்பிட வேண்டிய ஒரு முக்கியமான விடயம் இந்த காலநிலை மாற்றம். இந்த காலநிலை மாற்றத்துக்கு நாங்கள் என்ன செய்கின்றோம், என்ன விடயங்களினால் இந்த காலநிலை மாற்றம் ஏற்படுகின்றது, இந்த காலநிலை மாற்றத்தை நாங்கள் குறைக்க வேண்டுமாக இருந்தால் தனிப்பட்டவர்கள் என்ற அடிப்படையில், நிறுவனங்கள் என்ற அடிப்படையில் எப்படியான நடவடிக்கைகளை முன்னெடுக்க வேண்டும். அதே போல நம் நாம் விடுகின்ற பச்சை வீட்டு வாயுக்கள், கிரீன் ஹவுஸ் கேசஸ் என்று சொல்லப்படுகின்ற இந்த கிரீன் ஹவுஸ் கேசஸ் கூடுதலாக புவி உஷ்ணமடைதலுக்கு, குளோபல் வார்மிங்க்கு காரணமாக இருக்கின்றது. எனவே இப்படியான நடவடிக்கைகள் காலநிலை மாற்றத்தை மேலும் தீவிரமடைய செய்கின்றது. எனவே இப்படி ஒவ்வொரு விடயங்கள் தொடர்பாகவும் நான் நினைக்கிறேன் பொதுமக்களுக்கும் பாடசாலை மாணவர்களுக்கும் இது தொடர்பான தெளிவான விழிப்பூட்டல்கள், கல்வி ஊட்டல் நடவடிக்கைகள் தொடராக இவைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும்.
இந்த இடத்தில் ஒரு விடயத்தை கேட்க வேண்டும். நீங்கள் கல்வித்துறையை சார்ந்தவர் என்ற வகையிலே பல்கலைக்கழகத்தினுடைய பேராசிரியராக இருக்கிறீர்கள். குறிப்பாக பாடசாலை மட்டத்திலும் பல்கலைக்கழக மட்டத்திலும் இந்த புவியியல் சார்ந்த இந்த அனர்த்த முகாமை தொடர்பான வேலை திட்டம் அல்லது கலை திட்டம் எந்த அளவுக்கு இருக்கிறது, அதை ஆசிரியர்கள் எந்த அளவு வழிப்படுத்துகிறார்கள் என்பது தொடர்பான.
நிச்சயமாக பல்கலைக்கழக மட்டத்தில், அதே நேரம் இளங்கலை அண்டர் கிராஜுவேட் லெவல் என்ற அடிப்படையில், போஸ்ட் கிராஜுவேட் லெவல் என்ற அடிப்படையில் இது தொடர்பான வேலை திட்டங்கள் பாரிய அளவுக்கு போகின்றது. பாரிய அளவில் தொடர்பான பாடப்பரப்புகள், சிலபஸ், கரிக்குலம் நாங்கள் டெவலப் பண்ணியிருக்கிறோம். எனவே இது தொடர்பாக பல்கலைக்கழகத்தில் இருக்கின்ற மாணவர்கள் போதிய அறிவுடையவர்களாகத்தான் இருக்கின்றார்கள். ஆனால் நாங்கள் பார்க்கலாம், அதிகமாக பாடசாலைகள் மட்டத்தில் இதை அதிகமாக நாங்கள் ஏ லெவல் உயர்தர பாடசாலை சிலபஸை நாங்கள் எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் அங்கு இது தொடர்பான விடயங்கள் காணப்படுகின்றது. எனவே இந்த ஆசிரியர்களுக்கு அவை அப்டேட் பண்ணப்பட வேண்டும். அங்கிருக்கின்ற ஆசிரியர்களுக்கு இது தொடர்பான அந்த புதிய விடயங்கள், இப்போ காணப்படுகின்ற புதிய அந்த எச்சரிக்கை துணிகள், அதே போல் ப்ரிப்பேர்னஸ் எப்படி நாங்கள் எம்ஏ தயார் பண்ணிக்கொள்ள வேண்டும், அதுவும் ஒவ்வொரு அனர்த்தத்துக்கு எவ்வாறு வெவ்வேறுபட்ட விதத்தில் எமது ப்ரிப்பேர்னஸ் தயார் நிலைகள் காணப்பட வேண்டும், இப்படி பல்வேறுபட்ட விடயங்கள் தொடர்பான ஒரு அப்டேட் ஒன்று பாடசாலை ஆசிரியர்களுக்கு, குறிப்பாக உயர்தர ஏ லெவல் செய்கின்ற ஆசிரியர்களுக்கு இது தொடர்பான ஒரு தொடர்ந்தேர்ச்சியான அந்த பட்டறைகள், ஒர்க் ஷாப்புகள், செமினார்கள், அதே போல் அவர்களுக்கு இது தொடர்பான அறிவுகள் வழங்கப்பட வேண்டும் ஒன்று. அதே நேரம் பல்கலைக்கழக மட்டத்தில் இது உண்மையிலேயே மிகவும் சீராக இது எடுத்துச் செல்லப்படுகின்றது. அதே போல் நாங்கள் பார்க்கலாம், இது தொடர்பாக disaster management D M C, disaster management centre அவர்களும் போதுமான அளவுக்கு சில விடயங்களை இம்ப்ளிமெண்ட் பண்ணி கொண்டு நடைமுறைப்படுத்தி கொண்டு வருகின்றார்கள். எனவே நான் நினைக்கிறேன் இலங்கையில் காணப்படுகின்ற குறிப்பாக இந்த அனர்த்தங்கள், குறிப்பாக இந்த வெள்ள அனர்த்தம், அதே போல நிலச்சரிவு, அதே போல சூறாவளி, அதே போல கடற்கரையோர அரிப்பு, இவைகள் இலங்கையில் காணப்படும் முக்கியமான வளங்கள். என்ன கடற்கரையோரம் என்று சொல்லுகின்றவை இலங்கையோட பொருளாதாரத்தில் முக்கியமான ஒரு பங்கை வகிக்கின்றது. எனவே இப்படியான அந்த வளங்கள் எவ்வாறு முகாமை செய்யப்பட வேண்டும், இடர்களிலிருந்து இந்த பிரதேசங்கள் எவ்வாறு பாதுகாக்கப்பட வேண்டும், இப்படி உண்மையிலே நான் ஏற்கனவே சொன்னது போன்று இது ஒரு பரந்த பரப்பு, இந்த இந்த தலைப்பு பெரியோர் பரப்பு. எனவே இதில் ஒவ்வொரு பகுதி பகுதிகளாக நாங்கள் ஆழமாக இவைகள் கலந்து ஆலோசிக்கப்பட்டு இது தொடர்பான அறிவுகள் பொதுமக்களுக்கும் பாடசாலை மாணவர்களுக்கும் பகிரப்படுமேயானால் நான் நினைக்கிறேன் இது எதிர்காலத்தில் ஒரு சிறந்த பலனை அளிக்கக்கூடியதாக இருக்கும் என்று சொல்லி.
உண்மையில் நீங்கள் சொன்னது போல பரந்த பரப்பு மட்டுமல்ல, வாழ்வியலோடு ஒன்று இருக்கின்ற ஒரு விடயம், ஒவ்வொரு தனி மனிதனோடும் ஒவ்வொரு சமூகத்தோடும் ஒவ்வொரு தேசத்தோடும் பிணைந்திருக்கின்ற ஒரு விடயமாக இருக்கிறது.
நிச்சயமா.
ஆகவே இவை பேசப்படுவது மட்டுமல்லாது இது வாழ்வியலை பின்பற்றக்கூடிய இதன்படி செயல்பட வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. குறிப்பாக நீங்கள் சொன்னது போல பாடசாலைகள், பல்கலைக்கழகங்கள் இவற்றில் கவனம் செலுத்துவதோடு அது சமூக மட்டத்திலும் பிரதிபலிக்கக்கூடிய ஒரு நிலை உருவாக வேண்டும். அனர்த்த முகாமைத்துவம் என்பது தொடர்பாக சொன்னீர்கள். நிலைபேறுடைய அனர்த்தை முகா முகாம் அனர்த்த முகாமைத்துவம் இதனை எவ்வாறு பார்க்கிறீர்கள்?
ஓ ஒரு முக்கியமான ஒரு விடயத்தை தான் நீங்கள் இப்போது சுட்டிக்காட்டினீர்கள். நிலைபேன், அதாவது சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல்ஸ், நிலைபேன் அபிவிருத்தி இலக்குகள், பதினேழு நிலைபேன் அபிவிருத்தி இலக்குகள் காணப்படுகின்றன. இந்த பதினேழு நிலைபேன் அபிவிருத்தி இலக்குகளில் அதிகமானவைகள் இந்த சுற்றுப்புறச் சூழல் முகாமைத்துவத்தோடு போக வேண்டிய இலக்குகளாகத்தான் காணப்படுகின்றன. எனவே இந்த இலக்குகள் ஐக்கிய நாடுகள் தாபனத்தினால் முன்வைக்கப்பட்டிருக்கின்ற இந்த இலக்குகள் இருபது முப்பதாம் ஆண்டு வருகின்ற போது, ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டு வருகின்ற போது ஒவ்வொரு நாடுகளும் குறிப்பிட்ட இலக்கை குறிப்பிட்ட அளவுக்கு அவை எட்டியிருக்க வேண்டும். அதற்கு தேவையான நடவடிக்கைகள் ஒவ்வொரு பிரதேசத்திலையும் நாடுகளிலையும் தற்போது இடம்பெற்று கொண்டுதான் வருகின்றன. எனவே இந்த இடத்தில் இயற்கை அனர்த்த முகாமைத்துவத்தை கட்டுப்படுத்துவதற்கு, அதனால் ஏற்படக்கூடிய விபரீதங்களை குறைப்பதற்கு ஒரு சிறந்த ஒரு அணுகுமுறையாக எங்களுக்கு இந்த சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல்ஸ், அதாவது நிலைபேன் அபிவிருத்தி இலக்குகளை நாம் பின்பற்றுகின்ற போது, அவை நடைமுறைப்படுத்தப்படுகின்ற போது ஒரு சிறந்த அணுகுமுறையாக அவை காணப்படுகின்றது. இந்த இடத்தில் பதினேழு இலக்குகளில் பதினேழு இலக்குகளில் பதிமூன்றாவது இலக்காகத்தான் இந்த கிளைமேட் ஆக்ஷன் என்று காணப்படுகின்ற இலக்கு. இந்த கிளைமேட் ஆக்ஷன் என்று சொல்லப்படுகின்ற இந்த காலநிலையோடு தொடர்பான இந்த இலக்குகள் உண்மையிலேயே பறந்து பார்க்கக்கூடிய விடயங்கள். ஒரு உதாரணமாக நாங்கள் பார்க்கலாம், இலங்கையை நாங்கள் எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் இந்த காலநிலை மாற்றத்தில் மிகவும் செல்வாக்கு செலுத்தக்கூடிய ஒரு அங்கமாகத்தான் பச்சை நிற போர்வைகள், காட்டு போர்வைகள், வன போர்வைகள் காணப்படுகின்றது. இன்றைக்கு அதிகமாக காடுகள், மரங்கள் எமது தேவைகளுக்காக நாங்கள் வெட்டி வீழ்த்துகின்றோம். எமக்கு தெரியும், ஆயிரத்தி எட்டுநூத்தி எண்பத்தி ஆறாவது கால அந்த அந்த வருட காலத்தை நாங்கள் பார்க்கின்ற போது சுமார் இயற்கை காடுகள் எண்பத்தி ஆறு வீதம் காணப்பட்டது. ஆனால் இன்றைக்கு இயற்கை காடுகள் வந்து சுமார் பதினான்கு வீதம் தான் காணப்படுகின்றன. அதே நேரம் இங்கு புள்ளி விவரங்கள் காட்டுகின்றது இருபது இருபத்தி ரெண்டு வீதம் என்று சொல்லி, ஆனால் அந்த இருபது இருபத்தி ரெண்டு வீதம் எப்படி என்று சொன்னால் மனிதனால் உருவாக்கப்பட்ட காடுகளும் சேர்த்தித்தான். இயற்கையான அந்த நேச்சுரல் ஃபாரஸ்ட் என்று சொல்றது பதினாலு வீதம் தான் காணப்படுகின்றது. எனவே இவ்வாறு இலங்கையில் ஏற்பட்ட கடந்த காலங்களில் ஏற்பட்ட அபிவிருத்தி நடவடிக்கைகள், கட்டாயம் ஒரு நாட்டுக்கு அபிவிருத்தி நடவடிக்கைகள் தேவை. நாடு முன்னேற வேண்டுமாக இருந்தால் அபிவிருத்தி நடவடிக்கை தேவை. அப்படியான அபிவிருத்தி நடவடிக்கைகள் நாங்கள் சூழல்ல தான் கட்டியெழுப்பவும் வேணும். அதே நேரம் நாங்கள் மேற்கொள்ளுகின்ற அபிவிருத்தி நடவடிக்கைகள் அந்த நடவடிக்கைகளாய் மேற்கொள்ளுகின்ற போது சூழலில் எப்படியான குறைப்புகள் ஏற்படுகின்றது, அந்த குறைவா, அதாவது உதாரணமாக மர மரங்கள் வெட்டப்படுமாக அந்த மரங்களை இன்னொரு இடத்தில் நாங்கள் மரநடுகை மேற்கொள்ள வேண்டும். ஆனால் அது இடம்பெறுகின்றதா? இல்லை. இன்றைக்கு நாங்கள் பார்க்கலாம் பாரிய அந்த பே அதாவது என்ன எக்ஸ்பிரஸ்வே கட்டிட நிர்மாணம், அதே போல உதாகம கமுதா, இப்படி எத்தனையோ அபிவிருத்தி நடவடிக்கைகள் இலங்கையில் காலாகாலமாக இடம்பெற்று வருகின்றது. இதற்காக எத்தனையோ ஹெக்டேர் காடுகள் அழிக்கப்பட்டு விட்டது. எனவே இவைகள் அழிக்கப்பட்டவைகளுக்கு மீள்காடாக்கம் இடம்பெற்றதா? அப்படி இல்லாவிட்டால் புதிய காட்டுருவாக்கம், எஃபாரஸ்டேஷன் என்று சொல்லுவோம், புதிய காட்டுருவாக்கங்களுடைய தேவைகள் உணரப்பட்டு அவை உருவாக்கப்பட்டுச்சா? இல்லை. எனவே இந்த இந்த காடுகள் பச்சை போர்வைகள் என்கின்ற சொல்கின்ற இந்த வளங்கள் வந்து பச்சை வீட்டு வாயுக்களை, அதாவது குறிப்பாக கார்பன் டை ஆக்சைடு உறிஞ்சுகின்ற ஒரு முக்கியமான வளமாக, பேங்காக, வங்கியாக காணப்படுகின்றது. எனவே இப்படி பச்சை போர்வைகள் அளிக்கப்படுகின்ற போது அவைகள் இந்த புவியில அட்மாஸ்பியர், இந்த வளிமண்டலத்தில் அந்த உஷ்ண வாயுக்களாக ஒரு ஒரு வெப்ப வாயுவாக அவைகள் மேலெழுவதன் காரணமாகவும் இந்த கிளைமேட் சேஞ்சுக்கு ஒரு முக்கியமான காரணமாக காணப்படுகின்றது. குறிப்பாக நான் இந்த இடத்தில் சொல்ல விரும்புவது, இந்த நான் ஏற்கனவே சொன்னது போன்று பதினேழு இந்த சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல்ஸ், அதாவது நிலைபேண் அபிவிருத்தி இலக்குகள் இது போன்று எத்தனையோ காணப்படுகின்றது. நீர்வளங்கள் பாதுகாப்பு தொடர்பாக நீர்வளம் புவி மேற்பரப்பில் காணப்படுகின்ற நீர்வளம், தரைக்கு கீழ் இருக்கின்ற நீர்வளம், அதே போல நகர பிரதேசங்கள், அதாவது சஸ்டைனபிள் சிட்டிஸ், கிரீன் சிட்டிஸ், அதாவது நகர பிரதேசங்களை எப்படி நாங்கள் பசுமையான தூய்மையான பிரதேசங்களாக மாற்றலாம், இப்படி ஒவ்வொரு இலக்குகளும் ஆங்காங்கே மேற்கொள்ளப்படுகின்ற போது அது நேரடியாகவும் மறைமுகமாகவும் சூழலினுடைய ஆரோக்கியத்தை பேணுவதற்கு வழிவகுக்கின்றது. எனவே நான் நினைக்கிறேன் ஒவ்வொருவரும் இந்த சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல்ஸ் என்றால் என்ன, அது ஒவ்வொருவராலையும் எப்படிக்கு நாங்கள் அதை கடைபிடிக்கலாம் என்கின்ற விடயங்கள் தொடர்பாகவும் நாங்கள் பொதுமக்களை அறிவுறுத்த வேண்டியவர்களாக இருக்கின்றோம்.
நிலை பேணத்தக்கதான ஒரு அபிவிருத்தி ஒரு நாட்டுக்கு அவசியமாக இருக்கின்றது. அதே வேளையிலே இந்த அனர்த்தங்கள் தொடர்பிலே கவனம் செலுத்த வேண்டியிருக்கிறது. பேராசிரியர் அவர்களே, நீங்கள் குறிப்பிட்டது போல வன அழிப்பு என்று சொல்லப்படுகிற விடயம் இலங்கையை பொறுத்தவரையில் அபிவிருத்திக்காக ஒரு பக்கம் மேற்கொள்ளப்பட்டாலும் கூட ஒழுங்கற்ற முறையில் நடைபெறுகின்ற செயற்பாடுகள் கூட பாதிப்பவையாக இருக்கின்றது. ஆகவே நாம் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விடயமாக இருப்பது, தனி மனிதனாக இருந்தாலும் சரி, சமூகமாக இருந்தாலும் சரி, இயற்கை மீது நாங்கள் அன்பு செலுத்துவது, இயற்கையை பாதுகாப்பதற்கு நாங்கள் எந்த அளவுக்கு முயல்கிறோம் என்பதை பொறுத்து தான் இந்த பேரிடர்களிலிருந்து நாங்கள் தப்பித்துக் கொள்வதற்கு, வாழ்க்கையை சுமூகமாக வாழ்வதற்கு இயற்கை நமக்கு ஒத்தாசை தருவதாக இருக்கும் என்கின்ற ஒரு விடயத்தை குறிப்பிட்டீர்கள். நேரம் போதாமை தொடர்பாக இந்த விரிந்த ஒரு பரப்பை நாங்கள் குறுகிய நேரத்தில் கதைக்க வேண்டிய சூழல் இருக்கிறது. வேலைப்பழுக்களுக்கு மத்தியிலே இன்றைய நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு கொழும்பு பல்கலைக்கழகத்தினுடைய புவியியல் துறையினுடைய பேராசிரியர் ஃபரீனா ருஷைக் அவர்கள் நிகழ்ச்சியை சிறப்பித்தமைக்காக நாம் புரைவெளியின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.
நன்றி.
நல்லது நேயர்களே, மற்றொரு நிகழ்ச்சியில் நேயர்களை சந்திப்போம். விடைபெறுகிறோம். அனைவருக்கும் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக.